போது ஒரு கேரக்டருக்கு அப்படித்தான் நாங்கள் தேடி நானும் சேகர் சார் அலைஞ்சோம். ஸோ அது எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு என்னாச்சு, ஆட்டோகிராஃபில் வந்துச்சு. அப்புறம் தவமாய் தவமதில் 4 ஸ்டேஜ் பார்க்கணும். அதுக்கு நாங்கள் மச்சம்லாம் வச்சு ஒவ்வொருத்தரையும் கண்டுபிடிச்சி நம்ம ஆஃபீஸில் அவ்வளவு இது நடக்கும். ஸோ நான் இப்போ இதில் கலந்துக்கிட்டவங்க எல்லாத்தையும் பற்றி பேசும்போது நான் மட்டும் இல்லாமல் என்னோட உதவி இயக்குநர்கள் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வாங்களேன், எல்லாரும் உதவி இயக்குநர்கள் வந்துருவாங்கப்பா, வாங்க. ராமகிருஷ்ணன் கடைசியில் தான் வருவான், வா.
டைம் டிலே டென்ஷனை விடுவாங்க.
சும்மா அப்படியே கூட இல்லைங்க தம்பி, இங்கே வாங்க தம்பி, நீங்கள் ரெண்டு பேரும் நடுவில் வாங்க. இங்கே வா, வா, நீங்க வா, இப்படி வா, இங்கே வாங்க, அங்கே நில்லு. இவர் வந்து சின்ன வயசுல நடிச்சிருப்பாரு. அப்புறம் நான் ஃப்ளாஷ்பேக் முடிச்சு வரும்போது வளர்ந்து வரும்போது இவர் நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த ரெண்டு உருவ ஒற்றுமை வந்து எங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப இதாச்சு. ஆனால் Benjamin வந்து எங்களுக்கு முன்னாடி வெற்றி கொடிகள் நடிச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. ஸோ ரெண்டு பேருக்கு என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Benjamin வந்து ஆமா அதை செய்யக்கூடாது, ஏன் இந்தாங்க இது உங்களுக்கான கிஃப்ட். இப்போ பேர் வரமாட்டீங்க கீழே. சரி நீங்க பேசு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் எடுக்கும்போது மிகப்பெரிய போராட்டம். அதாவது அவுட்டோர் போயிட்டுவோம். அன்னைக்கு அவுட்டோர் போய் ஷூட்டிங் எடுக்கலான்னு சொல்லிட்டு கேமரா வைப்பார் சார், டைரக்டர் சார். மழை வந்துடும். மத்தியானம் சாப்பிடுவோம், அப்புறம் மறுபடியும் மழை வந்துடும், அப்புறம் பேக்கப் பண்ணிடுவாங்க. இப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே லாட்ஜில் தங்க வச்சு 3 நாள் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து தினம் மழை தினம் மழை விடாம நாளைக்கு எடுத்துடலாம் நாளைக்கு எடுத்துடலாம் நாளைக்கு எடுத்துடலாம்னு சொல்லி விடாம தொடர்ந்து டைரக்டர் வந்து போராடி கடனை உடனே வாங்கி எடுத்தாரு. நாங்கள் சார் போயிட்டு கூட வரலாம் சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். இல்லை இல்லை, படத்தை முடிக்காம நான் போக மாட்டேன், அது என்ன ஆனாலும் சரி இந்த படத்தை முடிக்காம போக மாட்டேன்னு சொல்லி அப்படி எடுத்தாங்க. ஒரு முறை இந்த கிளைமாக்ஸ் சீனு இதில் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் அலெக்ஸ் அண்ணன் எல்லாம் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ பாண்டி அண்ணன் உமாபதி எல்லாம் வந்து ஏன் வெளியில் உட்காந்துட்டு இருக்கீங்க, உள்ளே போ. இல்லை ஐயா வெளியில் உட்காந்துருக்காரு, சாரோட அப்பா வெளியில் படிக்கட்டில் உட்காந்துட்டு இருந்தாரு. சரி அவர்கிட்ட பேசலான்னு போகிறோம் அப்படின்னு. சரி சரி பேசி உள்ளே வாங்க, டேரக்டர் பார்த்து திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. அப்போ நானும் அலெக்சனும் போயிட்டு ஐயா அங்கே உட்காந்து அழுதுட்டு இருந்தார். ஐயா என்னங்கய்யா அழுதுட்டு இருக்கீங்க?
எங்க அப்பா
இவங்க அப்பா என்னங்கய்யா அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். தம்பி படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு, கரண்ட் பில் கூட கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ஐயோ அழுதுட்டாங்க. எங்களால் என்ன சொல்றதுன்னே தெரியல. ஐயா கவலைப்படாதீங்கய்யா, இந்த கஷ்டம்லாம் கண்டிப்பா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதான் அதை பார்க்கறதுக்கு நான் இருப்பேனா இல்லையான்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி அழுதார். சின்ன பிள்ளை மாதிரி அழுதாருங்க படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் நாங்கள் தான் உள்ள கூட்டு போயிட்டு உட்காரு. ஊர்லேருந்து வந்தாங்க. உடனே பணம் இல்லைன்னு சொன்னோடனே அவர் காட்டுறார் கையில் எல்லாம் 10 10 ரூபா 20 ரூபா நோட்டு. அப்படி எங்களுக்கு ரொம்ப
அப்படிப்பட்ட எங்க அப்பா தான் போய் அந்த ஆட்டோகிராஃபுக்கு தேசிய விருது வாங்கினார். அதனால அவர் அதில் சந்தோஷப்பட்டிருப்பார். சரியா? அழுகக்கூடாது.
அந்த மாதிரி இன்னொரு இது, மல்லிகா வீட்டுக்கு நானும் சாரும் போவோம்.
எந்த மல்லிகா வீட்டுக்கு?
அதான் ஆட்டோகிராஃப் படத்தில்.
படத்துல அப்படி சொல்லுங்க. நீங்க வாட்டு கடையில மல்லிகா வீட்டுக்கு நானும் சாரும் போகணும்.
அப்போ அந்த பசங்க, மல்லிகாவோட பசங்க ரெண்டு குழந்தைங்க அதை பேசிட்டு இருப்பாங்க. அப்போ சார் வந்து, சார்ட்ட நான் சொன்னேன், டேய் என்னடா பெருசாக ஃபீல் பண்ணிட்டு இருக்க, ஏற்கனவே சுரேஷ்னு ஒருத்தர் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே சார் அப்படி பார்ப்பாங்க. நானும் அப்படி பார்ப்பேன், ரியாக்ஷன் பண்ணுவேன். அவருக்கு என்னவோ தெரியல, சாட்டிஸ்ஃபை ஆகல. அப்புறம் ஒரு டேக்கு, ரெண்டு டேக்கு, மூணு டேக்கு, நாலு டேக்கு ஃபிலிம் can மாத்துறாங்க. ஒரு கேன் வந்து 15,000 ரூபாய் என்னமோ சொல்கிறாங்க. அப்போ மறுபடியும் இன்னொரு கேன் மாத்துறாங்க. சார் ஜெகனண்ண பாண்டியன்லாம் சொல்கிறாங்க, சார் வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு. மறுபடியும் எடுக்கணும். இதே மாதிரி தான் வெற்றி கொடிக்கிட்டுல 400 அடி ஷாட்டு, 400 அடி ஷாட், அந்த வடிவேல் திட்டுற சீனு விடவே இல்லை டைரக்டர். ஒரு கேன் மாத்துறாங்க, ரெண்டாவது கேன் மாத்துறாங்க, மூணாவது கேன் மாத்துறாங்க, நாலாவது கேன் மாத்துறாங்க. எனக்கு சம்பளம் 1000 ரூபா, ஆனால் 40,000 ரூபா, நான் அது 60,000 ரூபா நான் சாப்பிட்டேன் அன்னைக்கு ஒரு நாள். ஆனால் டைரக்டர் துளி கூட கோப்பில்ல. Benjamin எனக்கு பர்ஃபெக்ஷன் கரெக்டாக வரணும், நீங்கள் வடிவேல திட்டணும் அப்படின்னு சொல்லி என்னை அப்படி வேலை வாங்கினாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. அப்போ அந்த மல்லிகா வந்து ஏற்கனவே சுரேஷ் ஒருத்தர் எடுத்துக்கிட்டாண்டா அப்படின்னு சொன்னோடனே வளார்னு ஒன்று விட்டார். அடி சரியான அடி, காதல வாங்கினேன். ஐயோ என்ன நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டு மட்டும் அப்படி டக்குன்னு பார்த்தேன். பார்த்தோன்னே இதுதான் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்பிரஷன் வாங்குறதுக்கு தான் நான் அடித்தேன்,
அதை அடிச்ச உடனே தான் வந்துச்சு.
இதை வாங்குறதுக்கு தான் நான் அடித்தேன்.
ஆனால் அவர் சொல்லாமல் அடிச்சது. சாரி சாரி
அப்படின்னு சொல்லி சார். அதாவது அந்த பெத்தவங்க கற்றவருக்கு தான் தெரியும் கல்வி மர்மம், பெத்தவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளையோட மர்மம், நட்டவருக்கு தான் தெரியும் பயிரோட மர்மம், வித்தை காட்டுறவங்க தான் தெரியும் வித்தையோட மர்மம் சொல்லுவாங்க. எங்க இயக்குனருக்கு தான் தெரியும் அந்த வழி வேதனை. இந்த பேர்பட்ட ஒரு படம் இவ்வளவு பெரிய
ஒரு நிமிஷம் இருமா இருமா, ஆடியோ அப்படின்னு சொன்னாலே சரி பண்றோம். ஆடியோ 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 ஒரு நிமிஷம்.
எவ்வளவு பெரிய படத்தை எடுத்தது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம். அந்த படத்துல நாங்கெல்லாம் இருக்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். இயக்குனருக்கு எங்க மனப்பூர்வமான நன்றி.
நன்றி நன்றி நன்றி. போதும்.
நன்றி. அடுத்ததாக நடிகர் திரு மாலி அவர்களை மேடை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு அதிசயமாகத்தான் நான் பார்க்குறேன். ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது எனக்கு. ஏன்னா 2000ங்களுக்கு அப்புறம் நான் சீரியலில் ரொம்ப பிஸியாக ஒரு நாளைக்கு 4 சீரியல்லாம் ஆக்ட் பண்ணுற அளவுக்கு விழுந்து விழுந்து நடிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு சீரியல் ஆக்டர்னு முத்திரை குத்தப்பட்டவன் நான். நிறைய இயக்குநர்கள் கிட்ட 2000ங்களுக்கு அப்புறம் நிறைய சீரியலுக்கு நான் நடிச்சிட்டு இருந்த அந்த டைம் ரொம்ப பிஸியாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3-4 சீரியல் ஆக்ட் பண்ற அளவுக்கு பயங்கர பிஸியா சீரியல் நடிகர், நாடக நடிகர் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு இருந்ததால் நிறைய சினிமா இயக்குநர்கள் என்னை கூப்பிடல நடிக்கிறதுக்கு.
ஒரு நிமிஷம்.
அவன் சீரியல் ஆக்டர்ப்பா வேணாம் அப்படின்னு இருக்கிற காலகட்டத்தில் என்னை வந்து தைரியமாக சார் வந்து கூப்பிட்டாங்க இந்த படத்துக்கு. சார்கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவர் சீரியல் ஆக்டர் ஆச்சு வேணாம் சார், இந்த கேரக்டருக்கு இவர் கரெக்டாக இருப்பார், இந்த எம்டி ரோலுக்கு இவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு எதை பற்றியுமே கவலைப்படாமல் அதில் அந்த ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. அந்த இதுக்காக நான் ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கிறேன் சார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட், இதெல்லாம் எனக்கு ஒரு பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். அருமையான படங்களை மட்டுமே எடுத்து நம்ம எல்லாரையுமே வந்து சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரே இயக்குனர் எனக்கு தெரிந்து இந்தியாவில் சேரன் சார் மட்டும்தான். நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க, பட் இவருடைய படங்கள் ஒன்னொன்னுமே முத்திரைகள் தான். கமர்ஷியலுக்கு பின்னாடி ஓடக்கூடிய இயக்குநர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரியான ஒரு நல்ல இயக்குனருடைய திரைப்படத்தில் நானும் ஒரு சின்ன பங்கு வகித்தேன் அப்படிங்கிறதுல உண்மையிலேயே நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி. அடுத்ததாக காஸ்டியூம் சாய் அவர்கள்.
காஸ்டியூமர் சாய் சார் வந்து இந்த படத்துக்கு கிடைச்சது எங்களோட பெரிய பாக்கியம். நான் தொடர்ந்து அவரோட ஒரு நிறைய படங்கள் வேலை பார்த்துருக்கேன். பட் இருந்தாலும் இந்த ஆட்டோகிராஃப் காலகட்டம் 70களில் ஆரம்பித்து 2004 முடிகிற கதை அப்படின்றப்போ 3-4 வேரியேஷன் கொடுக்க வேண்டியிருந்தது. ஸ்கூல்ல இருந்து அப்புறம் அந்த பெல்ஸ் போட்ட காலத்துலேருந்து அப்புறம் அடுத்த ஸ்டேஜ், இப்படி 3 ஸ்டேஜ் கொடுக்கும்போது அந்த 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 காலகட்டத்தை ரொம்ப அழகா பதிவு பண்றதுக்கு அந்த உடைகளோட தோற்றம் அதை உருவாக்குனதான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஆக்சுவலி ஆட்டோகிராஃப் பார்த்துட்டு தான் ஷாருக் கான் படத்துல அந்த டான்ஸ் மாஸ்டர் டைரக்ட் பண்ணாங்கள ஒரு படம், அது வந்து இதை பார்த்து அதை எடுத்தாங்க. அந்த ஓம் சாந்தி ஓம், கரெக்ட். அந்த படத்தை அவங்க வந்து இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தாங்க, ஆட்டோகிராஃப் படத்துல தான் நாங்கள் இதை வந்து தழுவி எடுத்தோம் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அந்த படத்துல வந்து பேசப்பட்டதுக்கு ஒரு தமிழ் சேலை, அதாவது இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா, மலேசியா சிங்கப்பூர்லாம் பரபரப்பா எல்லா பெண்களும் அந்த தமிழ் எழுத்துக்கள் அடங்கிய சேலையை வந்து கட்டினது வந்து ஒரு படம் ஒரு சேலையை கட்ட வச்சுச்சு எல்லாரையும் அப்படின்னா அதுக்கு ஆட்டோகிராஃப்ல சார் பண்ண அந்த முயற்சி தான் காரணம். அது எப்படி உருவாச்சுன்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. அது வந்து அந்த பாட்டு மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா பாடல் வந்து முத முத உருவாக்கும் போது பிரபுதேவா நடிக்கிறதா இருந்தது. அவருக்காக உருவாக்கின பாட்டு வந்துச்சா வந்துச்சா அவர் ரொம்ப அழகா பிரமாதமா ஒரு மூமெண்ட்ல பண்ணிடுவார்னு நான் மனசுல நினைச்சு பரத்வாஜ் சார்ட்ட சொல்லி அந்த பாட்டை அவ்வளவு அழகா உருவாக்கணும். அது பிரபுதேவா சார்ட்ட இருந்து மாறி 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 போய் கடைசியில வேற வழியே இல்லாம சேரன் கிட்ட வந்து நின்றுச்சு. இப்ப எல்லாரும் வந்து சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஆனா எனக்கு மட்டும் உள்ளுக்குள்ள ஒரு பயம், மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா பாட்டு நம்ம எப்படி நடிக்கிறது, ஐயோ இது பயங்கர சேலஞ்சா இருக்குமேன்னு. அப்படி என்னோட பலவீனங்களை மறைக்கிறதுக்காக நான் உருவாக்கிக்கிட்ட ஐடியாவில் அது ஒண்ணு சேலை. இந்த சேலையை ஸ்கிரீன்ல லெங்க்தா காமிச்சிட்டோம்னா அட்டென்ஷன் பூரா அங்கே போயிடும். நான் பண்ற தப்பு ஸ்டெப்ஸ் யாருக்கும் ஞாபகம் வராது. ஸோ அதுக்கு இவரை கூப்பிட்டு ஒரு சேலை வேணும் சார்னு, சேலை எடுத்துக்கலாம் சார்னாரு. சேலை வந்து நார்மலா எத்தனை முழம், எத்தனை முழம் சார்? 5.5 முழம். நம்ம எத்தனை முழம் பண்ணோம்? 28 முழம். 28 முழம் சேலை வேணும்னு கேட்டேன். 28 முழம் சேலை இல்லையே சார்னாரு. நம்ம உருவாக்குவோம் அப்படின்னு. சார் எப்படி சார்னாரு. துணி எடுங்க, 28 முழம் தறி செய்ய சொல்லுங்க, தறி நெஞ்சு அதுல அந்த 28 முழம் சேலையில லெங்க்தா தமிழ் லெட்டர்ஸை பிரிண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதை அழகா செஞ்சு எங்களை கொண்டு வந்து கொடுத்தது சாய் சார். ஸோ அப்படிப்பட்ட உழைப்பாளிக்கு நம்ம ஒரு பிரமாதமான கைத்தட்டு கொடுக்கணும். ஏன்னா அவர் அங்கீகரிக்கப்பட வேண்டிய பெரிய லெவலில் பேசப்பட வேண்டிய ஒரு காஸ்டியூமர், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் பண்ணிருக்காரு. ஆனா இன்னமும் என்னோட படங்களுக்கு தொடர்ந்து பண்றதுக்கு காரணம் என்னன்னா அவர் உழைப்பின் மேல உள்ள மரியாதை, அவரோட தொழில் மேல உள்ள பக்தி. இன்னைக்கும் 6 மணிக்கு ஆபீஸ் வாங்க சார் வந்துடுவார், 11 மணிக்குள்ள எனக்கு இந்த சட்டை வேணும் சார் கொண்டு வந்துடுவார். ஸோ இன்னைக்கு நான் அவரை ரெஸ்பெக்ட் பண்றேன்னா, நான் அவரை பார்த்து வணங்குறேன்னா அதுக்கு ஒரே காரணம் அவர் தொழில் மேல வச்சிருக்க பக்தி. அந்த தொழில் தான் இன்னைக்கு எங்களை எல்லாம் கூட்டு போகுது. நன்றி.
இந்த ஆட்டோகிராஃப் படம் பண்ணுறதுக்கு எனக்கு வாழ்க்கை கொடுத்த என்னோட சேரன் அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் கூறுகிறேன். இப்போ சொன்னார், என்னை பற்றி எவ்வளவும் புகழ்ந்து புகழ்ந்து பேசினார். இந்த புகழ்களுக்கு எல்லாருக்குமே காரணம் ஒரு இயக்குனருடைய மனதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவரோட என்ன ஃபாலோ பண்ண, என்ன ஃபீல் பண்றார், இந்த படத்துக்காக எதுக்காக என்ன வேணும்னு அவர் விரும்புகிறாருன்றது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் டெக்னீஷியனோட முக்கியமான விஷயம். எந்த டெக்னீஷியனாக இருந்தாலும் சினிமாவுக்கு வந்து ஒரு இயக்குனர் வந்து என்ன அவரோட மனசுல நினைக்கிறாருன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி பண்ணணும். நான் கொஞ்சம் தொழில் விஷயமா கொஞ்சம் சின்சியராக இருப்பேன். அது சார் சொன்ன மாதிரி எனக்கு இந்த அளவுக்கு இந்த மேடையில் இத்தனை பேர் மத்தியில் என்னை ரொம்பவும் ரொம்பவும் புகழ்ந்துட்டாரு. இது நான் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இனிமே இன்னும் சின்சியராக இருக்கணும் போல இருக்கு. ஏன்னா பயம் காட்டார் இப்போ இத்தனை சொல்லிட்டு. ஸோ கட்டாயமா சார், சினிமாவுக்கு நான் ரொம்ப மரியாதை கொடுப்பேன், என்னோட தொழிலுக்கு மரியாதை கொடுப்பேன். அதை கட்டாயமாக இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து இந்த மேடையில் இப்படி என்னை புகழ்வதற்கு சேரன் சாருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பத்திரிகையாளர்களே, ஏதாவது தவறான தமிழ் வார்த்தை இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் கொஞ்சம் தெலுங்கு அங்கங்க வந்துடும், கொஞ்சம் காப்பாத்துங்க ப்ளீஸ். Thank you sir.
நன்றி. அடுத்ததாக.